வணக்கம். ஒருவருக்கு திருமணம் எப்போது நடக்கும் என்றது துல்லியமானது எப்படி நம்ம அறிவது என்றால், அவருடைய ஜனனகால ஜாதகத்தையும் கோச்சாரத்தில் வியாழ நோக்கம் என்று சொல்லக்கூடிய குரு நோக்கம், குரு பாதை ராசிக்கு என்பதை இணைத்து வைத்து அவருடைய திருமண காலகட்டத்தை நாம் துல்லியமாக அறிய முடியும். இப்போது நாம் ஒரு ஜாதகத்தை கோச்சாரத்தையும் சுய ஜாதகத்தையும் அவருடைய தசாபுத்திகளையும் போட்டு நாம் முழுமையாக விளக்கப் போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான வீடியோக்கள் வேணும் என்பதை உங்க கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச விளக்கங்களை நான் உங்களுக்கு தருகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நாம் பார்ப்போம் இந்த வீடியோல ஃபுல் இந்த ஜனனகால ஜாதகத்தையும் கோச்சார ஜாதகத்தையும் விளக்கமாக பார்ப்போம். இந்த பக்கம் நான் ஜாதகரோட ஜனன ஜாதகத்தை போடுறேன். இந்த பக்கம் ஜனன ஜாதகம், இந்த பக்கம் கோச்சார கட்டம். இது ஜாதகருடைய பிறந்த தேதி 3/12/1992 6:40 AM, Karaikudi. Karaikudi பிறந்த ஊர். ஜாதகருடைய ஜனனகால லக்கணம், இந்த லக்கணத்துல சூரியன் ராகு, 2ல சுக்கிரன், 3ல சனி, 4ல் சந்திரன், 7ல கேது, 9ல செவ்வாய், 11ல குரு, புதன். புதன். இவருக்கு திருமணம் நடந்தது 29/8/2018. இவருடைய திருமண நாள் 29/8/2018. அடுத்து நாம் இங்கே கோச்சார கிரக ரீதியாக பார்ப்போம். குரு, சுக்கிரன், சூரியன், ராகு, புதன், சனி, செவ்வாய், கேது, சந்திரன். இது இவருடைய கோச்சார ரீதியான உள்ள அன்றைய கிரக நிலைகள், திருமண டயத்தில் கிரக நிலைகள். இவருக்கு எப்போது திருமணம் நடந்தது என்றால் 29/8/2010. அப்போது அவருடைய ஜாதகத்தில் ஜனன காலம் என்பது இவருடைய ராசி கும்பராசி, பூரட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர். அப்போது சனி தசையில் குரு புக்தி சனி தசையில குரு புக்தியில திருமணம் அன்னைக்கு நீங்க இப்படி செக் பண்ணிக்கலாம், சாப்டர்ல போட்டு செக் பண்ணிக்கலாம். 3/92 6:40 AM 29/8/2018 திருமணம் நடந்த நாள். சனி தசையில குரு புக்தியில சனி அந்திரம். இவருக்கு திருமணம் நடக்கும்போது ஜன்ன காலகத்தில் சனி தசையில குரு புக்தியில சனி அந்திரம். ஏங்க சனி தசையில கல்யாணம் ஆச்சு? 98ல பிறந்தவர் தானே, 90 திருமணம் தாமதம் இவருக்கே சீக்கிரம் நடந்துச்சு. இவருடைய அதுவும் 11 இவர் 7ஆம் இடத்தில் பாத்தீங்கன்னா கேது இருந்து திருமணம் எப்படி சீக்கிரம் ஆச்சு? இதுதான் நான் சொல்லுவேன்ல வீடியோல, எப்போ திருமணம் நடக்கும். ஒரு லக்கணத்தின் 2, 3, 7, 11ஆம் இடத்த அதிபதிகளின் திசை அல்லது 2, 3, 7, 11 தொடர்புக்கூடிய கிரகங்களின் தசாபுத்தி காலங்களில் ஒருவருக்கு திருமணம் நடக்கும். இங்க பாத்தீங்கன்னா இங்க தசனான சனி 3ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று ஜன காலத்துல ஜாதகத்துல 3ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று அவரை குரு பார்க்கிறார். 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இதுக்கு மேரேஜ் எப்ப நடந்துச்சு? சனி தசையில குரு புக்தியில. சனி தசை குரு புக்தி இவருக்கு எப்ப ஆரம்பிச்சுன்னா 22/5/2018 22/5/2018 இவருக்கு சனி தசையில குரு புக்தி ஆரம்பிக்குது. அதன் பிறகு இங்க பாத்தீங்கன்னா குரு பகவான் இங்க 5ஆம் பார்வையாக சனியையும் 7ஆம் பார்வையாக புத்தஸ்தானத்தையும் 9ஆம் பார்வையாக இங்கே கலத்தஸ்தானத்தையும் பார்த்ததுனாலதான் அதை நான் சொல்லக்கூடிய விதிப்படி 2, 3, 7, 11ஆம் இடங்களை எந்த கிரகம் தொடர்பு கொள்கிறதோ அதன் தசாபுத்தி காலங்களில் ஒருவருக்கு திருமணம் நடக்கும். இது வந்து அவருடைய ஜனன கால ஜாதகம். அது கோச்சார ரீதியா பாருங்க, இது கோச்சாரம். இங்கே இருக்கக்கூடிய துலாத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 1, 2, 3, 4, 5 அவருடைய 5ஆம் பார்வையாக அவருடைய ராசியையும் பார்க்கிறார். அவருடைய ராசியை வியாழ நோக்கம் என்கிறோம். பாருங்க, அப்படியே ஒத்து வருதா? வியாழ நோக்கமும் வருது, இங்க திருமணமும் வருது. அப்ப இது 50. திருமணத்தை பொறுத்தவரை ஜனன கால ஜாதகம் என்பது 50%. அதே போல கோச்சாரம் என்பது 50. இந்த இரண்டும் இணையும் போதுதான் ஒருவருக்கு திருமணம் கைகூடும். வந்துச்சாங்க பலனு. ஏன் இங்க சன்னதி குரு புக்தியில குரு அன்பத்தில் திருமணம் ஆயிருக்கலாமே, ஏன் ஆகல? காரணம், இங்கே சனி திருமணத்தில் இருக்கக்கூடிய 3ஆம் அதிபதி, அவர் மூணாம், அவருடைய திசைகள்லாம் நடக்கிறது. 3ஆம் என்பது தாம்பத்திய சுகத்துக்கு ஒரு இடம். திருமணம் தாமசம் கிடைக்கணும். அதன் காரணம் தான் அவருடைய அந்தரத்தில் அங்கே அவருக்கு திருமணம் நடக்கிறது.
உங்களுடைய ஜாதகத்தையும் எடுத்து பாருங்க, அந்த உங்க திருமண அன்னைக்கு உள்ள கோச்சாரத்தையும் எடுத்து பாருங்க, கண்டிப்பாக ஒத்து வரும். ஒரு துல்லியமான கல்யாண நேரம் என்பது நம்ம கோச்சாரத்தையும் பார்க்கணும். முதல்ல ஜனஜாதகத்தை பார்த்து இப்போது நடக்கலாம் என்று கணித்து அதோட கோச்சாரத்தை பார்த்து இணைக்கும் போது அவருடைய திருமணம் தேதியையோ அது அந்த மாத காலகட்டங்களையோ நாம் துல்லியமாக சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். நம்முடைய ஜாதகம் பார்க்க எண்ணினால் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு உங்க ஜாதக பலனை தெரிந்து 70 10 73 13 65 இந்த எண்ணை தொடர்பு கொண்டு உங்க ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, வீடு கட்டுறது, கடன் எப்ப அடையும், இது போன்ற உங்களுடைய ஜாதக பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஜாதகத்துக்கான ஃபீஸ் என்பது 200 ரூபாய். சரிங்களா? நன்றி, வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.